வணக்கம். சிம்மராசி நண்பர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சிம்ம ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஐந்தாவது ராசி, பஞ்சமஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான். இந்த சிம்ம ராசி நல்லா இருந்தது அப்படின்னா தான் வந்து தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து கிடைக்கக்கூடிய சொத்துக்களை சுகங்களை வந்து நம்ம அனுபவிக்க முடியும். பூர்வீக இடத்துக்குள்ளேயே வந்து நம்ம இருக்க முடியும். இந்த சிம்ம ராசி எங்காவது பாவகிரகன்னு சொல்லக்கூடிய சனி செவ்வாய் ராகு கேதுகளுடைய டச்சப்பில் வந்து அது இருந்துச்சு அப்படின்னா அவங்களால தான் அந்த பூர்வீக இடத்துக்குள்ளே வந்து இருக்க முடியாது. பூர்வீக சொத்துக்களில் வந்து ஏதாவது ஒரு வழக்கு நடக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையை வந்து கொடுக்கறது, பூர்வீக இடத்துல நம்ம பூர்வீக இடத்துல வந்து வசிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து அவங்க கொடுப்பாங்க. சிம்ம ராசி நல்லா இருந்ததுன்னா தான் வந்து அரசியலில் வந்து ஜொலிக்க முடியும். அரசு துறைகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்குது அப்படின்னா அந்த சிம்ம ராசி நல்லா இருந்தால் தான் வந்து அது கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து மேக்சிமம் சிம்ம ராசி வந்து நல்லாயிருக்கும். அரசு பணியில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தின் மூலிமா ஏதாவது ஒரு உதவி கிடைக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த சிம்ம ராசி நல்லா இருந்தால் தான் வந்து அதை முழுசாக வந்து அனுபவிக்க முடியும். இந்த சிம்ம ராசியும் சூரியனும் பலமாக இருந்தால் நல்லா வந்து அவங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து அவங்ககிட்ட இயற்கையிலேயே வந்து இருக்கும். சரி, அதுக்கு முன்னால் பிப்ரவரி மாத கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பிப்ரவரி 12ஆம் தேதி வந்து புதன் வந்து கும்பராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது மகர ராசியில் இருக்கிற புதன் வந்து பிப்ரவரி 12ஆம் தேதி வந்து கும்பராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பிப்ரவரி 14ஆம் தேதி வந்து சூரியன் வந்து கும்பராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது மகரத்தில் இருக்கிற சூரியன் வந்து பிப்ரவரி 14ஆம் தேதி வந்து கும்பராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பிப்ரவரி 28ஆம் தேதி புதன் வந்து மீன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். புதன் வந்து பிப்ரவரி மாதத்தில் வந்து 2 டைம் வந்து பயிற்சி ஆகிறார். சூரியனும் புதனும் மட்டும்தான் வந்து பிப்ரவரி மாதத்தில் வந்து கிரக பயிற்சிகள் வந்து அடைகிறாங்க. மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து பிப்ரவரி மாதத்தில் அதே இடத்துல தான் வந்து இருக்கும். சரி, சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பிப்ரவரி மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சிம்ம ராசி வந்து ஏதாவது சுப கிரகம் பார்க்குதா பாவ கிரகம் பார்க்குதா அப்படின்னு பார்க்கும்போது பாவ கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். சனி பகவான் வந்து ஜென்ம ராசியை பார்க்குறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். சனி பகவான் அப்படிங்கிறது வந்து ஒரு பாவ கிரகம். அவர் வந்து ஜென்ம ராசியை பார்க்கறதுனால உடம்புல கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். எந்த ஒரு செயலுமே வந்து மந்தமாக தான் நடக்கும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து தாமதப்படுத்தக்கூடிய கிரகம் வந்து சனி. அவர் வந்து தன்னுடைய பார்வையை பார்க்கறதுனால பெட்டை விட்டு எந்திரிக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷனை கொடுக்கும். அப்புறம் வந்து போட்டி பொறாமைகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு.
ஏன்னா சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோகாரகன், என்ன ஓட்டத்துக்கு வந்து காரகன். அவர் மேலே வந்து சனியுடைய பார்வை இருக்கிறதுனால டயத்துக்கு வந்து சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து சனி பகவான் ஏற்படுத்துவார். அதெல்லாமே வந்து நீங்கள் தாண்டி கரெக்டான நேரத்துக்கு வந்து சாப்பிட்றது வந்து சிறப்பு. ஆரோக்கிய விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். உணவு விஷயத்தில் வந்து கரெக்டான நேரத்துக்கு வந்து உணவுகள் எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இயற்கையான உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கங்க, அதுதான் உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. சரி, இப்போ உங்கள் ஜென்ம ராசியை சனி பகவான் பார்க்குறது சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே உங்கள் ராசி அதிபதி அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் வந்து சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறார். 6ஆம் இடத்துல சூரிய பகவான் உங்கள் ராசி அதிபதி வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எதையுமே வந்து போராடி பெறக்கூடிய ஒரு இடம், எதிரிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துக்குள்ளே உங்கள் ராசி அதிபதி போகும்போது எதிர்ப்புகள் வந்து இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து எந்த செயலை நீங்கள் தொட்டிங்கனாலும் அதில் வந்து ஏதாவது ஒரு எதிர்ப்புகள் வந்து இருக்கும், ஒரு அலைச்சல் இருக்கும். உங்கள் ராசியாதிபதி சூரிய பகவான் 6ஆம் இடத்துல மறைகிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு அப்படின்னாலுமே குருவுடைய பார்வையில் இருக்கிறார். அப்படிங்கும்போது எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து போராடி வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். இறுதியில் வந்து நீங்கள் வெற்றி அடைவீங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கடனை எதிர்பார்த்துட்டு இருக்கிற சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த கடன் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. லோனை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அந்த லோன் வந்து கிடைச்சிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேலை தேடிட்டு இருக்கிற சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து 6ஆம் இடத்துக்கு போயிருக்கிறனால வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஏன்னா தன லாபாதிபதி கூட உங்கள் ராசி அதிபதி இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால தன வரவுகள் வந்து எந்த ஒரு தங்கு தடைகளும் இருக்காது. தன வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். கல்வி படிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து கொடுக்கும். நண்பர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கிறது, மாமன் மூலிமா வந்து ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கிறது, கூட்டாளி மூலிமா வந்து ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கிறது. இந்த மாதிரி அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். அப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். இது சூரியன் வந்து எத்தனை நாளைக்கு வந்து இந்த 6ஆம் இடத்துல இருப்பார் அப்படின்னா பிப்ரவரி 14ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சியாகி தன்னுடைய வீட்டை வந்து 7ஆம் பார்வையை வந்து பார்ப்பார். எந்த ஒரு கிரகமே வந்து தன்னுடைய வீட்டை பார்த்ததுன்னா அதுக்கு வந்து பலம் அடைஞ்சிரும். அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த பிப்ரவரி 14ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் அந்த போராட்டங்கள் வந்து இருக்கும். மற்றபடி அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிரும். திருமணம் சார்ந்த விஷயம், ஏன்னா உங்கள் ராசி அதிபதி 7ஆம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது. கூட்டாளி மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. வாடிக்கையாளர் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயத்தை வந்து சந்திக்கிறது. இந்த மாதிரி ஒரு சுப பலன்கள் வந்து நடக்கும். நீண்ட நாளாக சிம்மராசிக்காரங்களுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வரன் அமையறக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். மனைவி கூட கருத்து வேறுபாடாக இருக்கிறவங்களுக்கு அந்த கருத்து வேறுபாடுகள் வந்து சரியாக இருக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு வந்து 3ஆம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல உச்சபலம் அடைஞ்சு ராகு பகவான் கூட வந்து இணையிறார். 3ஆம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு போகிறதும் 10ஆம் அதிபதி வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறதும் வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். முயற்சி ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் கூட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். எந்த ஒரு முயற்சியுமே வந்து ஒரு டயத்துக்கு 2 டைம் நீங்கள் எடுக்கிற மாதிரி வந்து ஒரு அமைப்பை வந்து கொடுக்கும். முயற்சிகள் வந்து பின்னடைவான பலனை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அவரே வந்து 10ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து ராசிக்கு 8ல் போயிருக்கனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. உங்கள் ராசிக்கு யோகாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு அப்படின்னாலுமே 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து யாருக்கிட்டையாவது வந்து வேலை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வந்து ஏமாறுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. பெண்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஏமாற்றத்தை வந்து சந்திக்கிறது. ஏன்னா 8ஆம் வீடும் 10ஆம் வீடும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறனால தொழில் சார்ந்த இடத்துல வந்து பெண்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஏமாற்றங்களை வந்து சந்திக்கிறது, இந்த மாதிரி பலன்களை வந்து கொடுக்கும். பணத்தை வந்து யாருக்கிட்டையாவது கடனாக கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்து பிப்ரவரி மாதத்தில் வந்து நீங்கள் செய்யாமல் இருக்கிறது வந்து நன்மை அளிக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு சுகாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறது வந்து ஒரு சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏன்னா யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வக்கரகதியில் இருந்தாலுமே வந்து அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறது வந்து 4ஆம் இட விஷயங்கள் 9ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். வீடு வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்கி போடுவீங்க. அதுக்கப்புறம் வந்து வீடு மாற்றணும், நல்ல வீடு வந்து வேணும்னு இருக்கிறவங்களுக்கு அந்த வீடு வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. குருநாதர் சார்ந்த விஷயங்கள், நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் செய்கிறது, இந்த மாதிரி ஒரு நல்ல சுப பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அதன் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது கிழக்கு திசை வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர் அப்படின்னு பார்க்கும்போது ஆரஞ்சு கலர், அதாவது டார்க் ஆரஞ்சை வந்து அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்க்கும்போது 1ஆம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக வந்து பயன்படுத்துங்க, உங்களுக்கு ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வழிபாடுன்னு பார்க்கும்போது சிவன் வழிபாடு பண்ணுறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து கட்டாயம் வந்து கொடுக்கும். பௌர்ணமி நாளில் வந்து கிரிவலம் போயிட்டு வர்றதும் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கட்டாயம் வந்து கொடுக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது பிப்ரவரி 1ஆம் தேதி இரவு 10 மணிக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குது. அது எப்போ முடிவடையுது அப்படின்னா 3ஆம் தேதி இரவு 12 மணிக்கு தான் வந்து முடிவடையுது. அப்போ அந்த 2.15 நாள் மட்டும் நீங்கள் யாருக்கிட்டையுமே எந்த ஒரு ஆர்குமெண்ட்டோ வாக்குவாதமோ வந்து செய்யாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. அடுத்தவங்களோட பிரச்சனைகளை வந்து தலையீடு பண்ணாதீங்க.
ஏதாவது ஒரு முக்கிய முடிவு அந்த நேரத்தில் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது வந்து நன்மை அளிக்கும். மனசு வந்து எதிர்மறையாக வந்து அந்த நாட்களில் வந்து வேலை செய்யும். அப்படிங்கும்போது நீங்கள் எந்த முடிவு எடுத்தீங்கனாலும் அது வந்து தவறாக போகிறக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் அந்த 2.25 நாளில் வந்து எந்த ஒரு முக்கிய முடிவும் வந்து எடுக்காதீங்க. உங்கள் ராசியை வந்து சனி பகவான் பார்க்குறது மைனஸ் அப்படின்னாலுமே ராசியாதிபதி வந்து 6ஆம் இடத்துல குரு பார்வையில் தான் இருக்கிறார். 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு போராட்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடமா இருந்தாலுமே குரு பார்வையில் தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு பிப்ரவரி 14ஆம் தேதி வந்து உங்கள் ராசியாதிபதி போகிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கட்டாயம் வந்து கொடுக்கும். அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து பிப்ரவரி 12ஆம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போய் ஜென்ம ராசி வந்து பார்ப்பார். அப்படிங்கும்போது பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து கட்டாயம் வந்து நடக்கும். ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறதும் உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறனால பண விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. பிப்ரவரி மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு 50-60% நன்மையான பலன்களே நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கன்னி ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.